இதெல்லாம் வந்து ஏழை எளிவர்களுக்கு தானம் பண்ணலாம் இதில் அவங்களுக்கு என்ன உபயோகமாக இருக்குமோ அதை தானம் பண்ணுறது இன்னும் சிறப்பு இதனால வந்து இந்த மாதம் மட்டும் இல்லை இந்த ஒரு வருட காலத்துக்கு வந்து காசு பணத்தில் வந்து தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும் ஐஸ்வர்யா பிராப்தம் கிடைக்கும் சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு ஏதாவது தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடையெல்லாம் மீறி சொந்த வீடு சொத்து சேர்க்கை எல்லாம் உண்டாகும் முக்கியமாக விபத்து கண்டம் அகால மரண கண்டம் இதுல தப்பிக்க முடியும் அதனால் என்ன உங்கள் வந்து கொடுங்க அது மட்டும் இந்த மாதம் பிறக்கும்போது தனுசு ராசியா இருக்கனால சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒரு இட்லியோ ஏதோ சாப்பிடுறதுக்கு கொஞ்சமாவது வாங்கி கொடுங்க அது இன்னும் உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும் சடசெய்தி புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க அந்த டைம்ல வந்து சாதுக்களுக்கு கொடுக்கறதுனால பல வகையான தெய்வங்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும்ங்க இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குது தொழிற்சானம் வந்து ரொம்ப ரொம்ப விருத்தியாயிருக்கு இந்த மாதத்துல வந்து குடையவர் நாலாம் இடத்துல வராரு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்பு வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு பத்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஏழு குடைவர் பாதகாதிபதி புதன் அவரே பத்தாம் அதிபதியா இருக்காரு இப்போ வந்து நீச்சமாயி நீச்ச பங்க ராஜயோகம் பெறாரு இந்த மாதம் அது மட்டும் இல்லாம நாலாம் இடத்துல உங்களுக்கு ஆறு கிரகம் சேருது அப்போ நாலாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குது நாலாம் இடம் தான் சொத்து சேர்க்கை வீடு வண்டி வாகனங்கள் இது எல்லாமே ஸோ அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திர ஸ்தானம் அப்படிங்கிறது வலுவாக இருக்கனால தனுசு ராசியை பொறுத்த ரொம்ப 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 சூப்பராக இருக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் இவ்வளோ நாளா வந்து எப்படா நமக்கு வேற வேலை கிடைக்கும் அப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்க இது நல்ல மாசம் வேலையில உங்களுக்கு மாற்றம் உறுதியாக உண்டு அதே நேரத்தில் காசு பணமும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த சேலரியிலேயே நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலை மாற்றம் உறுதியாக உண்டு ஒரு சிலருக்குலாம் வந்து நீண்டு வேலைக்காக வெளி மாநிலம் வெளிநாடு செல்வது வெளியூர் செல்வது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும் தொழில் ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள் ரொம்ப நல்லா இருக்கு அதே நேரத்தில் தொழிலுக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு வந்து சனியோடைய பார்வையும் வருது அதாவது இந்த மார்ச்ல வந்து பயிற்சி ஆகிறாரு சனி பயிற்சி ஆகிறாரு அப்போ வந்து சனியோடைய பார்வையும் பத்தாம் இடத்துக்கு வருது சூரியன் பார்க்குறாரு ஆல்ரெடி அங்கே கேது இருக்குது அதுக்கப்புறம் வந்து சுக்கரன் உச்சம் பெற்ற சுக்கரன் பார்க்குது இத்தனை கிரகங்கள் பார்க்குறதுனால ரொம்ப ரொம்ப நன்மை தான் அதே மாதிரி எக் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கவங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோ இல்லை பேங்க் எக்ஸாம்ஸோ இந்த மாதிரி ஏதாவது எக்ஸாம் பதவிக்காக வந்து ஒரு நல்ல போஸ்டிங்காக எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இந்த மாதம் வந்து ஒரு கட்டாயம் பதவி உண்டு பேங்க் எக்ஸாமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் நல்ல எவ்வளோ இவ்வளோ நாளாக நீங்க பட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு கஷ்டங்களுக்கு உறுதியாக இந்த மாதம் ஒரு நல்ல இது பதவி ஸ்தானம் வந்து ரொம்ப வலுப்பெற்றிருக்கனால ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் உறுதியாக உங்களுக்கு உண்டு அதே மாதிரி ரெண்டு குடையவரும் மூணு குடைவரும் சனி அவரு போய் நாலாம் இடத்துல இருக்கிறாரு நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறாரு அதாவது நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து அர்த்தாஷ்டமத்து சனி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டமத்து சனியில் வந்து செய்யக்கூடிய காரங்கள் காரியங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யும் போது தான் அது சக்ஸஸ் ஆகும் எடுத்தோன்னே நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சீங்க அப்படின்னா அது ஃபெயிலியர் ஆயிடும் ஸோ ஒரு விஷயம் செய்யும் போது அது ஃபெயிலியர் ஆகுதுன்னா மனம் தளராமல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும் சனி வந்து தாமதத்தை கொடுப்பாரே தவிர எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு உண்டான கூலியை அவர் கொடுக்காம விடவே மாட்டார் உழைப்புக்கு உண்டான பலன்களை உறுதியாக கொடுத்துருவாரு ஆனால் என்னென்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பாரு ஸோ அதனால் உங்களுக்கு உங்களுடைய பொறுமைய என்ன செய்யணும் இன்னும் அதுதான் அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு சூரியன் உங்களுக்கு ஒன்பது குடைவர் நாலாம் இடத்துக்கு வரது ஒரு நல்ல அமைப்பு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேத்துக்கு இருக்குது வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமா போகணும் நாலாம் இடத்துக்கு எப்பெல்லாம் பாதகாதிபதி சம்பந்தப்படுறாரோ அப்போ உங்க மேல எந்த மிஸ்டேக்கும் இருக்காது ஆனாலும் ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்துடும் அதனால வந்து கவனமா போங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கட்டாயம் கவனமாக போகணும் ஏழாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்காருங்க இந்த லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அவர் வந்து விரைய ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு பத்தாவதுக்கு சனியும் பார்க்குது அப்போ இந்த ஒரு பத்து நாள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா போகணும் நீங்க போனா கூட ஏதாவது நாய் வந்து குறுக்கால உழுகிறது அல்லது ஆப்போசிட்டில் குடிச்சிட்டு வண்டியை வந்து ஓட்டி உங்க மேலே வந்து உழுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இதுக்கு வந்து என்ன நீங்க வழிபாடு கண்டிப்பாக இறை வழிபாடு பண்ணணும் பொதுவாக கேந்திரஸ்தானங்கள் வலுப்பெடும் போது அதில் நிறைய கிரக சேர்க்கை வழிபாடு இதாகும் போது யோக நரசிம்மர் பண்ணுங்க யோக நரசிம்மர் வழிபாடு வழிபாடு சக்கர போதுவாரையும் சேர்த்து சுதர்சன சக்கரத்தையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க அது தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணும் எதிரிகளிடையே அல்லது அமைப்பு கண்டம் இந்த விபத்து கண்டம் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அது வந்து கை கொடுக்கும் சோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணும் உங்களுக்கு அதனால வந்து யோக நரசிம்மர் வழிபாடும் சுதர்சன சக்கர வழிபாடும் பண்ணுங்க அது சிறப்பான பழங்களை உங்களுக்கு கொடுக்கும் வண்டி வாகனங்களை போகும்போது திரும்ப திரும்ப சொல்றது கவனமாக இருங்க ஆறு கூடிய சுக்கரன் நாலாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்குது அதனால வந்து நீங்க உங்க மேல தப்பு இருக்காது அதே மாதிரி ஹெல்மெட் எல்லாம் போட்டு போங்க சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருக்கனால ஏதாவது ஃபைன் கட்டுற மாதிரி ஆகி போது அதனால அதையும் நீங்க பாத்துக்கணும் அதே மாதிரி இவ்வளவு நாள ஏதாவது ஒரு வீடு கட்டி ஏதாவது டிராப் ஆகுது அப்படின்னா கூட அதெல்லாம் திரும்ப ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு படிப்புல வந்து நல்ல நல்ல ஆர்வம் முன்பை விட படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே வருது ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன் இருக்கனால நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டானது நீங்க படிப்புல வந்து ஏதாவது தடை இருக்கு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க தட்சிணாமூர்த்தி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணா அது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே உடல்நிலை பாதிப்புகள் வர்றது மயக்கம் வரது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் தேனில் அத்திப்பழம் அத்திப்பழம் இருக்குல்ல அதை வந்து தேன் ஊற்றி ஊற வச்சு அதை சாப்பிடுங்க உங்களுக்கு இப்போ சூரியனும் சனியும் வந்து நாலாம் இடத்துல சேரும்போது உங்களுடைய பிளட்டில் ஹெச்பி லெவல் வந்து ரொம்ப லோவாக மேம் திடீர்னு மயக்கம் வரது கிடினஸ் வர்றது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும் ஆறாம் அதிபதியும் கூட சேர்ந்துருக்கனால சுகர் லெவல் இது எல்லாமே ரொம்ப லோவாகும் உடலில் வந்து சத்து குறைபாடு ஏற்படும் இதெல்லாமே தவிர்க்கிறதுக்கு வந்து அத்திப்பழம் தேனியும் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது மூலிமா உங்களுக்கு பிளட் கவுண்ட் ஜாஸ்தியாகும் உடல்நிலை பாதிப்புகள் வராமல் இருக்கும்ங்க உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் எடுக்கிறது நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் பொதுவாகவே தனுசு ராசிக்கு படிப்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோகத்தை அதை விட உயர்கல்வி காலேஜ் முடிச்சுட்டு யாரெல்லாம் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் நல்ல வேலை நல்ல சேலரியில் வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் போது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இது ரொம்ப நல்ல மாசமா இருக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் இருக்கனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தினா நல்லா வருவோமா இல்லை நம்மளுடைய கெரியர் எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் வரத்துக்கான அமைப்புகள் இருக்கு அதனால வந்து யோசிச்சு தேர்ந்தெடுத்து செய்யுங்க உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை அப்படியே கண்முடித்தனமா ஏத்துக்காம யோசிச்சு எதுல நம்ம சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சு நிறுத்தி நிதானமா முடிவெடுங்க அப்போ உங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து சக்சஸ் ஆக முடியும் அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு வருமானம் இது எல்லாமே தாராளமாக வரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு சூப்பரான மாசம் ஏழாம் இடத்துல செவ்வாய் கணவர் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கும்போது நீங்களும் கொஞ்சம் உங்கள் மேலே தவறு இருக்குதோ இல்லையோ நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட்டாயம் நீங்கள் இந்த மாதம் பண்ணணும் சனியும் செவ்வாயும் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்னன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து டெம்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ங்கிறது வந்து உறுதியாக வெற்றி கிடைக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட அதாவது ஒரு ஒரு டைம் போதே சக்சஸ் ஆகாது ரெண்டு டைம் மூணு டைம் செய்யும் போது ஆகிரும் முருகன் வழிபாடு பண்ணிக்கங்க கணவருடைய கவனம் செலுத்தணும் செவ்வாய் வந்து கணவர் கார அதாவது காரகனுடைய காரக கிரகம் அவர் வந்து நீச்சமாகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கனால நீங்க என்ன செய்யணும் கணவருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் அஷ்டமஸ்தானம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அது மாங்கல்யஸ்தானமாக இருக்கனால இதை சொல்றேன் அதே மாதிரி ஒருவரை ஒருவர் அனுசரிக்க புரிஞ்சு நடந்துக்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்ல வீட்டில் இருக்க அனுசரணை ஆதரவு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான இருக்குது அதே மாதிரி ஐந்து அஷ்டமத்துக்கு போறதுனால குழந்தையோடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருங்க குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொத்தி பாம்பு மாதிரி நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் அவங்களுடைய நடவடிக்கை பெரியவங்களா இருந்தால் அவங்களோட நடவடிக்கையை கண்காணிங்க சின்ன குழந்தைங்களா இருந்தால் அவங்களோட ஹெல்த்ல கவனமா இருங்க அதுவே போதுமானது சாப்பாட்டு விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல காலம் தான் இந்த இது நாலாம் இடம்ங்கிறத பதவி ஸ்தானம் பதவி ஸ்தானத்தில் நிறைய கிரகம் சேர்ந்திருக்கனால உங்களுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியாது அந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் கட்சியுடைய தலைமையிடையுமே வந்து உங்களுக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க மக்களிடையே வந்து ஒரு பெரும் செல்வாக்கு இது எல்லாமே இருக்கும் கேந்திரஸ்தானம் போது அரசியல்வாதிகளுடைய நிலை வந்து உயர்வான நிலை படிப்படியான முன்னேற்றங்கள் இது எல்லாமே நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு அமோகமான மாதமாக தான் இது இருக்குது தாய்வழி சொத்துக்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்துக்கு சனி வர அதனால சனி சுக்ரன் எல்லாமே இருக்கனால தாய்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி தாய்வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதே நேரத்தில் தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு அப்போ வந்து தந்தை வழி சொத்துக்களோ அல்லது தந்தைக்குடைய வீடுகளோ உங்களுக்கு சொந்தமாக அமைப்புகள்ல இருக்குது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்த நிலையில் தான் இருக்குது நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதை ஒரு டைம் ரெண்டு டைம் மூணாவது டைம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிரும் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும் யோக நரசிம்மர் வழிபாடும் சுதர்சன சக்கரமும் சக்கரதாழ்வார் வழிபாடும் பண்ணுங்கள் அது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்